ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் வந்து சாப்பிட்டேங்க. இன்றைக்கி வந்து ஒரு நைட் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. போயிட்டு வந்துட்டு நல்ல ஒரு சாப்பாடு, நிச்சயதார்த்த சாப்பாடு, செம்மையாக காளான் பிரியாணி, புரோட்டா எல்லாம் போட்டாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. வந்துட்டு நல்லா வகுறு முட்டை சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. வகுறு ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து யூடியூப்லேருந்து சேல்ரி வந்துருச்சா, லைவ் போட்டால் சேல்ரி வந்துருச்சா, சேல்ரி வந்துருச்சா, சேல்ரி வந்துருச்சா, சேல்ரி வந்துருச்சான்னு நிறைய பேர் நான் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இன்ன வரைக்கும் யாரா ஒரு 3-4 பேர் வந்து கேட்டுருவாங்க, உங்களுக்கு சேல்ரி வந்துருச்சா, எவ்வளோ வந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து சேல்ரியெல்லாம் அப்போ வந்து வரலை. இப்போ ஒரு 2 மாதம்தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு எனக்கு சேல்ரி வந்து. கிட்டத்தட்ட எனக்கு சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடியே வர வேண்டியது. ஆனால் நான் வந்து இந்த ஒரு 2 மாதம் கழித்து தான் நான் வந்து அந்த சேலரியை வந்து எடுத்தேன். அது வந்து எவ்வளோ வந்திருக்கு, எப்படி அதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு ஒரு வீடியோ போடுறேங்க. கண்டிப்பாக யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு சேல்ரி எடுத்துட்டோம்னா அதில் இருக்கிறதே சாதனை. உண்மையை சொல்கிறேங்க, வேறு எங்கேயா போனால் கூட ஜெயிச்சிடலாம் போல். ஆனால் யூடியூப் சேனலில் மட்டும் ஜெயிக்கவே முடியலைங்க. அப்பா கடவுளே, நான் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3 வருஷம், 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் ஆக போகுது. இப்போ தான் நானே ஃபஸ்ட்டு சேல்ரி எடுத்திருக்கேன். இதில் வந்து எல்லோரும் போய் இந்த பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் வாங்குவாங்க. அவங்க எவ்வளோ வாங்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் நிறைய கமெண்ட்லாம் பார்ப்பேன். நீங்கள் யூடியூப்பில் வர்ற காசை வச்சு தான் நான் கார் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியலை. ஆனால் பெரிய யூடியூபர்ஸ்க்கெலாம் எப்படி வருதுன்னு நம்மளுக்கு தெரியலை. ஆனால் இதில் வந்து ஃபஸ்ட்டு சேலரி எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் இருக்கிற ப்ராசஸ் எல்லாம் நம்ம கரெக்டாக கடைப்பிடிச்சி அந்த சேனலை வந்து அப்படியே ரன் பண்ணி கொண்டு போகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அதில் வந்து வியூஸே போகாது. அதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? எனக்கெலாம் நான் கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு சேனல் ஆரம்பித்து. எனக்கு இன்னுமே வியூஸுன்னு போன ஒரு வீடியோ கூட கிடையாது. லென்த்து வீடியோ சொல்கிறேன், ஷார்ட்ஸில் கூட ஓரளவுக்கு போயிருக்கு. இந்த லென்த்து வீடியோவில் எனக்கு வியூஸுன்னு போனது ஒரு எனக்கெல்லாம் ஞாபகமே கிடையாதுங்க. எனக்கு வியூஸும் போனதே கிடையாது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், விட்டுறலான்னு கூட தோணும். ஆனால் இந்த யூடியூப் சேனலுக்குள்ளே மட்டும் நுழைஞ்சிட்டா பயங்கரமாக டிப்ரெஷன் ஆயிடுவோங்க. சத்தியமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கூட நான் நல்லா இருந்தேன். இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன்ல, அன்னைக்கிருந்து நம்மளுக்கு டிப்ரெஷன் டிப்ரெஷன். அது இந்த சேல்ரி எடுக்கிற வரைக்கும் எவ்வளோ டிப்ரெஷன் தெரியுமா? அந்த ஒரு ஒரு ரூபாவும் ஒரு வீடியோ போட்டோம்னா அதில் காசே ஏறாது. இப்போ $1க்கு அதில் ஒரு 10 பைசா 10 100 பைசான்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு டாலருக்கு 100 பைசான்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக சொல்கிறேன். அதில் 10 பைசா தாங்க ஏறும். காலையில் நான் கண் முழிக்கிறதே அந்த எந்திரிச்சு எவ்வளோ டாலர் ஏறி இருக்குன்னு தான் அந்த ஃபோனில் தான் நான் டெய்லியுமே இந்த 3 வருஷமாக கண் முழிச்சிட்டு இருந்தேன். அவ்வளோ கஷ்டங்க உண்மையிலேவும். அதெல்லாம் சொல்ல வார்த்தையே கிடையாது. அது இந்த சேனலை எங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு தட்டு தடுமாறி யார் யார் கையிலையோ போய் அதை கொண்டு வந்து நம்ம கையில் பிடிச்சி வச்சு அந்த சம்பளம் வாங்குறது இருக்கே எப்பா சாமி. இன்னொன்று வந்து யூடியூப் சேனலை வந்து நல்லா படிச்சிருந்தா தான்ப்பா ரன் பண்ண முடியும். ஆனால் எல்லாமே ஈஸி தாங்க. நம்ம தான் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு நான்லாம் ரொம்ப முட்டாள்தனம் பண்ணிட்டேன். ஒரு ஒரு ஆள்கிட்டையும் போய் கெஞ்சி கெஞ்சாத குறையா கெஞ்சி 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 இந்த சேல்ரி எடுக்கும் போதெல்லாம் கெஞ்சினேன் பாருங்கள். எனக்கே நினச்சா அசிங்கமாக இருக்குது. இந்தா வரேன் இந்தா வரேன் இந்தா வரேன் இந்தா வரேன் இந்தா வரேன் இந்தா வரேன்னு சொல்லிட்டு 5 மாதமாக சொல்லி கடைசியில் நானே ஒரு முடிவெடுத்து ஃபோனில் சர்ச் பண்ணி என் கொழுந்தனார் ஒய்ஃபை வச்சு அவள் நல்லா படிச்சிருக்காள், அதுலேயே வந்து நம்மளுக்கு வந்து டீட்டெயில்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லி கொடுத்துட்றாங்க. நீங்கள் யாருக்கிட்டேயும் போய் கெஞ்சாதீங்க, தயவு செஞ்சு. கெஞ்சினா அவங்க ரொம்ப மிஞ்சுறாங்க. அதனால் வந்து யாருக்கிட்டேயும் கெஞ்சாதீங்க. எனக்கெல்லாம் இன்னும் இப்போ நினச்சா கூட அசிங்கமாக தான் இருக்குது. ச்சே, இவங்கக்கிட்ட போய் இவ்வளோ கெஞ்சினோமா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டேயும் கெஞ்சாதீங்கங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே இப்போ யூடியூப்பில் ஏதாவது மெயில் ஐடி வந்திருக்குன்னா அதை பார்த்துட்டு நீங்கள் போய் சர்ச் பண்ணி இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணால் அவங்களே டீட்டெயில்ஸாக எல்லாமே அவங்க சொன்ன மாதிரி நம்ம செஞ்சாலே வந்து கரெக்டாக வந்துருங்க. நீங்கள் போய் அந்த சேனலு பெரிய சேனல் அவங்ககிட்டலாம் போய் கேட்காதீங்க. எல்லாத்துக்குமே வந்து யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து ஒரு படித்தவங்கள வச்சு, நம்ம வீட்டில் எப்படி ஒருத்தவங்க படித்தவங்க இருப்பாங்க, நான் கொஞ்சம் சரியாக படிக்கல, எப்படி ஒருத்தவங்க படிச்சிருக்காங்க அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சிட்டா கரெக்டாக ப்ராசஸ்ஸு இதாயிருங்க. நீங்கள் யார்கிட்டையும் வந்து கெஞ்சாதீங்க. நான் அப்படி கெஞ்சி கெஞ்சி தாங்க அசிங்கப்பட்டேன். எனக்கு இப்போ நினச்சா கூட அசிங்கமாக இருக்குது. சரி, இந்த காசுக்கு எவ்வளோ கெஞ்சி கெஞ்சினோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் இந்த காசு நம்மளை விட்டு போயிருமான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ராத்திரியும் தூங்காமல் செய்யாமல், ஐயையோ காசு எடுக்காமல் விட்டுட்டோமே, போயிருமோ, 5 மாதம் ஆகிப்போச்சே, போயிருமோ செஞ்சிருமோன்னு சொல்லிட்டு பயத்திலே வந்து சரியாக சாப்பிடாம செய்யாமல் காய்ச்சல் கூட வந்திருக்கு எனக்கு. ஏன்னா அந்த காசுக்காண்டி வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேங்க. அந்த கஷ்டம்லாம் சொல்ல வார்த்தையே கிடையாது. ஆனாலும் நம்ம வந்து படிக்கலை செய்யலை, ஆனாலும் நம்ம வெளிநாட்டிலேருந்து வெளிநாடே போகாமல் வெளிநாடு டாலர் வாங்குறது வந்து ஒரு சந்தோஷந்தான். அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. நான் என் வீட்டுக்கார்ட்ட கூட சொன்னேன், நான் வெளிநாடே போகலை, வெளிநாடு போகாமையே பாருங்கள் நான் டாலர் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க.
நீங்களும் சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா எதுவும் பதட்டம்லாம் படாதீங்க. பதட்டப்படாமல் பொறுமையாக எல்லாமே செய்யுங்க. எல்லாமே ஈஸி தாங்க. நான் கூட முன்னாடி நினச்சிட்டு தான் இருந்தேன், இதில் ரன் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வரைக்குமே எனக்கு வந்து வியூஸ் தான் போகலை. அதுவே பெரிய, இப்போ சேல்ரி எடுத்துகிட்டே ஆனால் வியூஸ் போகலை. அதுவே ரொம்ப மன உளைச்சலாக தான் இருக்குது. என்னைக்கா ஒரு நாளைக்கு போகும் அப்படின்னு நினச்சி தான் விடாமுயற்சியாக போட்டுக்கிட்டே இருக்கேன். லைவில் வந்து சொல்கிறாங்க, போடு ரம்யா, உனக்கு என்னைக்கா ஒரு நாளைக்கு வியூஸ் போகும், கண்டிப்பாக போகும், போடு போடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறனால ஒரு பக்கம் இதுக்குள்ளே வந்துட்டோம்னா என்ன சொல்கிறது, சத்தியமாக சொல்கிறேங்க, போகவே முடியாது. நீங்கள் வியூஸ் கம்மியாக இருந்தாலும் சரி, ஜாஸ்தி இருந்தாலும் சரி, இந்த யூடியூப்குள்ளே வந்துட்டோம்னா நம்மளால் வந்து இதை விட்டு வெளியே போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதுக்காண்டி வந்து நம்ம கஷ்டப்பட்டது தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஈஸியாக போயிடலாம். ஆனால் இதுக்காண்டி 3 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டோம் பாருங்கள். ச்சே, இது போகிறதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு பக்கம் தோணும். நான் நிறைய நாள் நினச்சிருக்கேன், சரி விட்டுட்டு போயிடலாம், என்னத்த வியூஸ் வர மாட்டுது, ஒரு டாலர் ஏற மாட்டுது அப்படி தூங்கிக்கிட்டே, சரி நாளைக்கு வந்து வீடியோஸ் போடக்கூடாதுப்பா சாமி, நாளைக்கு வந்து விட்டுறணும்ப்பா, யூடியூப்பை விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்ப்பா அப்படின்னு கூட நினச்சிருக்கேன். ஆனால் ஒரு பைத்து அடிக்ட் மாதிரிங்க. இப்போ குடிக்கு எப்படி அடிக்ட் ஆகிறாங்க அது மாதிரி தான் இந்த யூடியூப் சேனலும். நான்லாம் நல்லா அடிக்ட் ஆகிட்டேன், என்னால் வந்து விடவும் முடியலை. நம்ம இன்னொரு யூடியூப் சேனல் எடுத்து பார்ப்போமா, அவங்க வீடியோஸ் போடுவாங்களா, சரி நம்மளும் போடுவோம், என்னக்கா ஒரு நாளைக்கு வியூஸ் போகும் வியூஸ் போகும் வியூஸ் போகும், நம்மளுக்கு நிறைய லைக் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே சொல்லிவிட்டு இப்போ கூட ரொம்ப வீடியோஸ்லாம் கம்மி பண்ணிட்டேன். இனிமேல் வந்து கண்டினியூவாக வீடியோஸ் போடணும்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக நம்ம லைஃப் ஸ்டைலு, லைஃப் ஸ்டோரி இதெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் சொல்லி நல்லா வீடியோஸ் போடலான் இருக்கேன். கண்டிப்பாக ரீச் ஆகணும். ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக டெய்லியும் வீடியோஸ் போட்டுருவேன். அந்த எல்லாம் அந்த கடவுள் கையில் தான் இருக்குது, பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து இந்த சேல்ரி எடுத்தேன், இதுக்கு வந்து என்னென்ன ப்ராசஸ் கேட்டாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, 3 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, எல்லாமே நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து அழுகையே வந்துடும், அவ்வளோ கஷ்டப்பட்டேன் அந்த அமௌண்ட் எடுக்க. அந்த 3 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சுன்னு சொல்கிறேங்க நாளைக்கு சர்ப்ரைஸ், சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம லைவு ஷார்ட்ஸு எல்லாமே போடுறோம். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண பண்ண தான் நம்மளுக்கு நல்லா டாலர் ஏறும். நம்ம வர விளம்பரத்தையும் பாருங்கள். மெயின் வந்து அந்த விளம்பரம் தான் நம்ம வந்து பார்க்கணும். கண்டிப்பாக அந்த விளம்பரத்தையும் பாருங்கள். இந்த சின்ன யூடியூபர் ரம்யாவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய பெரிய யூடியூபர்ஸ் அவங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் கிடச்சிரும். நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்க கொஞ்சம் லேட் தான் ஆகுது. கண்டிப்பாக கடவுள் பார்த்துக்கோ, நாளைக்கு நம்மளுக்கும் தூக்கி விடுவார். பார்க்கலாம் பார்க்கலாம். நீங்களாம் இருக்கீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் 60,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வீடியோஸ் வந்து ரீச் கிடையாது. பூரா சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணி தான் வச்சுருக்காங்க. எல்லோரும் சொல்லுவாங்க 60,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கே ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு பெருமையே கிடையாதுங்க. ஏன்னா 60,000 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ஆனால் வீடியோஸு ஒரு 1000 தாண்ட மாட்டுது, ஒரு 500 சொல்லுங்கள், அது கூட தாண்ட மாட்டேங்குது. 60,000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் என்ன பண்ணுறது? சப்ஸ்கிரைபரு லைக்கெல்லாம் நம்மளுக்கு காசே கிடையாது. நம்மளுக்கு வியூஸ் வந்தால் தாங்க காசு. மற்றபடி சப்ஸ்கிரைப் லைக்கெல்லாம் சும்மா ஒரு பூஸ்ட்டு நம்மளுக்கு. நிறைய லைக் வந்துருச்சு, நம்ம நாளைக்கு இந்த வீடியோ போடணும், நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, நாளைக்கு இந்த வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜி, யூடியூப்லேயே இருந்து கொடுத்துருக்குற ஒரு எனர்ஜி. அதுலேருந்து ஒரு சல்லி பைசா கூட கிடையாது. நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தா கூட நிறைய வியூஸ் போச்சுன்னா அதுவே போதும், நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் தேவையே இல்லை. நான் மொதல் நினச்சிருக்கேன், ஐயோ சப்ஸ்கிரைபர் வேணும், சப்ஸ்கிரைபர் வேணும், சப்ஸ்கிரைபர் வேணும்னு சொல்லிட்டு நிறைய சப்ஸ்கிரைப் எவ்வளோ எவ்வளோ ஏறி இருக்குது, எவ்வளோ ஏறி இருக்குது, எவ்வளோ ஏறி இருக்குது, எவ்வளோ ஏறி இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லியுமே பார்த்துருக்கேன். இப்போ தான் தெரியுது அது சப்ஸ்கிரைபர் லைக் வந்து நான் லைக்கே வரலாட்டி கூட பரவாயில்லைங்க. வீடியோஸ் நீங்கள் கவலையே படாதீங்க, என்னடா லைக் வரல அப்படின்னு சொல்லிட்டு. லைக்கு ஒரு லைக் வரலாட்டி கூட பரவாயில்ல, அந்த வீடியோ ரீச் ஆனால் மட்டும் போதுங்க. லைக்கெல்லாம் நம்மளுக்கு காசே கிடையாதுங்க, சரியா? நான் கூட நினச்சிருக்கேன் லைக்கே வரமாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நம்மளுக்கு ஒரு எனர்ஜி. இப்பயுமே நான் லைக் வந்தால் நல்லது தான், நம்மளுக்கு ஒரு எனர்ஜி. என்னடா நான் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் பார்த்தா 1K 2K லைக்கெல்லாம் வருது, நம்மளுக்கு ஒரு 5 லைக் கூட வரமாட்டுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, பார்க்கலாம். நம்மளுக்கு அது மாதிரி ஒரு நாளைக்கு நடக்கும், பார்க்கலாம். லைக் போடுங்க, சரியா? சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து நான் எவ்வளோ சேலரி வாங்கினேன், அது என்னென்ன ப்ராசஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த சேலரி எடுத்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் ஒரு லென்த்து வீடியோ போடுறேன். அதுக்கடுத்து வந்து நம்ம லைஃப் ஸ்டோரி சொல்கிறேங்க. அதுக்கடுத்து வந்து ரொட்டீன் vlog மாதிரி போடலாம். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், <laughs> பாய்.